கிளிநொச்சியில் கோயிலுக்கு முன் பலியான நபர். பருத்தித்துறை நகரசபையின் கட்டட தொகுதி ஆளுநரால் திறந்து வைப்பு. உலக தமிழராட்சி மாநாடு படுகொலையின் நினைவேந்தல் நிகழ்வு. கிளிநொச்சியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பொங்கல் பொருட்கள் வழங்கி வைப்பு. கிளிநொச்சி நகரில் இன்று அதிகாலை இடம்பெற்ற வீதி விபத்தில் முதியவர் ஒருவர் பலியாகியுள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த அரச பேருந்தில் கந்தசாமி கோவிலுக்கு முன்பாக குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வீதியை கடக்க முற்பட்ட போது கிளிநொச்சி கணேசபுரம் பகுதியைச் சேர்ந்த 74 வயதுடைய யோகலிங்கம் குமரேசன் எனும் முதியவரே இவ்வாறு பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இறந்தவரின் உடலும் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகரசபையின் புதிய சந்தை கட்டட தொகுதி வடக்கு மாகாண ஆளுநரால் இன்று திறந்து வைக்கப்பட்டது. தேசிய கொடி ஏற்றப்பட்டு சந்தை கட்டட தொகுதியின் புதிய கட்டிடம் ஆளுநர் நாடாவிட்டு திறந்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திரை நீக்கம் செய்யப்பட்டு கட்டிடம் பார்வையிடப்பட்டது. தைத்திருநாளில் முதற்கிழமையில் வியாபாரிகளுக்கு குறித்த மரக்கறி சந்தை வியாபாரிகளுக்காக கையளிக்கப்படும். இதன்போது உரையாற்றிய ஆளுநர், மக்கள் நம்பிக்கை வைக்கும் ஒரு நிர்வாகம் தற்போது கிளீன் ஸ்ரீலங்கன் எனும் துணைப்பொருளை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது என வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். அரசு சேவைகளை பெறுகின்ற போது தெரிந்த ஒருவரை கூட்டிச் செல்ல வேண்டிய சூழல் கடந்த காலங்களில் காணப்பட்டது. 2025ஆம் ஆண்டு மக்கள் தமது சேவைகளை தங்கு தடையின்றி பெற்றுக்கொள்ளும் வகையிலான ஆண்டாக அமைய வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் மேலும் தெரிவித்துள்ளார். நிகழ்வில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர் எல். இளங்கோவன், பருத்தித்துறை பிரதேச செயலாளர், நகரசபையின் தலைவர், செயலாளர், வியாபாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
கௌரவ ஜனாதிபதி அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்பது அதுக்குள்ள பல விடயங்கள் அமைந்திருக்கின்றன. ஒன்று, ஊழலற்ற லஞ்சம் இல்லாத ஒரு நிர்வாகம் என்றது. மற்றது மக்கள் நம்பிக்கை வைக்கின்ற நிர்வாகம், மக்கள் நம்பிக்கை வைக்கின்ற ஒரு நிர்வாகம். எங்களுக்கு அந்த அலுவலகத்துக்கு போனால் எங்களுக்கு நேர்மையான விரைவான ஒரு அன்பான சேவை கிடைக்கும் என்று மக்கள் நம்பிக்கை வைக்கின்ற ஒரு நிர்வாகம் நடைபெறுவதுதான் மிக முக்கியமானது. அநேகமாக உங்களுக்கு தெரியும், நாங்கள் பல இடங்களிலே பார்த்திருக்கிறோம், பல அலுவலகங்களிலே மக்கள் வந்து தங்களுடைய காரியங்களை உடனே செய்கிறார்கள்.
புலம்பெயர்ந்துள்ள சின்னத்துரை சண்முகலிங்கம் அவர்களால் மாற்றுத்திறனாளிகளுக்கு பொங்கல் உதவிப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டது. கிளிநொச்சி மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட 250 பயனாளிகளுக்கு 6000 ரூபாய் பெறுமதியான உளனுறவு பொதியும் பொங்கல் பொருட்களும் இன்று வழங்கி வைக்கப்பட்டது. வடக்கு மாகாண முன்னாள் கல்வி அமைச்சர் குருகுலராஜா தலைமையில் குறித்த நிகழ்வு கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலய மண்டபத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் முரளிதரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு குறித்த உளனுறவு பொதிகளை பகிர்ந்தளித்தனர்.
தாயக தேசத்திலிருந்து இப்பொழுது கனடாவிலே வசிக்கின்ற திருவாளர் சின்னத்துரை.
உலக தமிழராட்சி மாநாடு படுகொலையின் 51வது ஆண்டு நினைவேந்தல் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MK சிவாஜிலிங்கத்தின் அழைப்பின் பேரில் உலக தமிழராட்சி மாநாடு படுகொலை நினைவு தூபியில் இன்று காலை 10:30 மணியளவில் இடம்பெற்றது. இதன் பொழுது உயிர்நீத்த உறவுகளை நினைவுறுத்தி பொதுச்சுடரினை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MK Sivajilingam ஏற்றி வைத்தார். தொடர்ந்து ஈகை சுடர் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் ஏற்பாட்டில் மரக்கன்றுகளும் நாட்டி வைக்கப்பட்டது. இதன் பொழுது பாராளுமன்ற முன்னாள் உறுப்பினரும் புலட் அமைப்பின் தலைவருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன், வடமாகாண சபை முன்னாள் உறுப்பினர் கஜதீபன், உலக தமிழர் பண்பாட்டு இயக்கத்தின் செயலாளர் கருணாகரன், நாவலன் சமூக விஞ்ஞான ஆய்வு மையத்தின் இயக்குநர் ஜோதிலிங்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
1974ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் நடைபெற்ற 4வது அனைத்துலக தமிழராட்சி மாநாட்டின் இறுதி நாள் நிகழ்வுகள் இப்போது நடைபெற்ற ஜனவரி மாதம் 10ஆம் தேதி பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருந்த காரணத்தால் வீரசிங்க மண்டபத்துக்கு எதிரே அந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்த முற்பட்ட பொழுது யாழ்ப்பாண நகர மண்டபத்தை மேயர் அல்புர துரையப்பா கொடுக்க மறுத்து பூட்டப்பட்ட காரணத்தால் இந்த திறந்த வழியிலே நடைபெற்ற பொழுது போலீசார் வந்து நீதியை இடையூறு செய்கின்றீர்கள் என்ற சாட்டை வைத்துக் கொண்டு பொதுமக்களை தாக்க தொடங்கி வானத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்ததன் விளைவாக மின்சார பயர்கள் அளந்து ஒட்டுமொத்தமாக 9 பேர் இந்த இடத்திலே மரணமானார்கள். தமிழ் உச்சி மாநாட்டிலே மொத்தம் 11 பேர் மரணமானார்கள். இந்த சூழ்நிலையிலே இன்றைக்கு 51வது ஆண்டு நினைவு நாள் அனுஷ்டிக்கப்படுகின்றது. ஆண்டுதோறும் அனுஷ்டிக்கப்படுகின்ற இந்த விழாவிலே 2000ஆம் ஆண்டிலே இதே இடத்திலே நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்விலே நான் ஒரு அழைப்பை விடுத்திருந்தேன். தமிழ விடுதலை புலிகள் உட்பட அத்தனை பேரும் பொது ஒரு கோட்பாட்டின் அடிப்படையிலே ஒன்றுபட வேண்டும். பின்னர் அது சாத்தியமாகியது. இன்றைக்கும் நாங்கள் வெறுமனே அஞ்சலிகளை செலுத்துவது மாத்திரமல்ல, தமிழ் இனத்தினுடைய தேசிய இன பிரச்சனைக்கான தீர்வை நாங்கள் அனைத்து தமிழ் தரப்புகளும் சேர்ந்து, அது மாத்திரமல்ல புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடியவர்களும் அதே போல இந்தியாவிலே தாய் தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஒற்றை கோரிக்கையை, ஒரு பூரண சுயாட்சி என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். சமஷ்டி என்று 75 ஆண்டுகள் பேசி பேசி களைத்து விட்டோம். மீண்டும் சமஷ்டியை பற்றி கேட்பதிலே அர்த்தமில்லை. நாங்கள் பூரண சுயாட்சியை அதை வலியுறுத்தக்கூடிய விதத்திலே நாங்கள் அந்த கோரிக்கையை முன்வைக்க வேண்டும். அந்த ஒரு அடிப்படையிலே ஒரு புதிய அரசியலமைப்பு வருகின்ற பொழுது அரசாங்கம் தமிழ் மக்களுடைய பூரண சுயாட்சி கோரிக்கையை ஏற்றுக்கொள்வார்களாக இருந்தால் இன பிரச்சனை தீர்வுக்கு சாத்தியப்படும். ஆனால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. ஆகவே நாங்கள் சர்வதேச சமூகத்தின் உதவியுடன் ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பை நடத்தி தீர்வை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதுதான் இந்த உலக தமிழராட்சி மாநாட்டு படுகொலை இன்றைய நினைவேந்தல் நேரத்திலே நாங்கள் அரசாங்கத்திற்கும் சர்வதேசத்திற்கும் முன்வைக்கின்ற ஒரு செய்தியாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு அந்த இறந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய வீர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நினைவஞ்சலியிலே கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் நன்றி. இது ஒரு பொதுவான கட்சி சார்ந்த விடயங்கள் அல்ல, இது இனத்துக்கான ஒரு நினைவேந்தலாக நாங்கள் இதை பார்க்க வேண்டும் என்று விடைபெறுகின்றேன். நன்றி.